சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். இந்த தவ வேள்வி காலங்களிலே தவத்திற்கு உள்ளே சென்றவுடன் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் இந்த கதவுகள் அடைக்கப்பட்டு விடுகிறது. நிறைய அன்பர்கள் கேட்பார்கள், பசிக்காதா, பசி தாகம் எடுக்காதா, இயற்கையின் உந்துதல்கள் இருக்காதா என்றெல்லாம் கேட்பார்கள். அதற்கு ஒன்றே ஒன்றுதான், நாம் விழித்திருக்கின்ற பொழுது இந்த உடலினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அப்பொழுது பசி, தாகம், இயற்கை உந்துதல்கள் இவைகளெல்லாம் ஏற்படுகிறது. கனவுகளிலும் கூட அந்த உணர்வு இருக்கிறது. ஆனால் உறக்கத்திலே பசி, நமக்கு பசி உணர்வு இல்லை, தாக உணர்வுகள் இல்லை. ஆக இந்த இரண்டும் இல்லாத பொழுது இயற்கை உந்துதல்களும் அந்த உணர்ச்சிகளும் இருப்பதில்லை. உறக்கத்திலேயே இவைகள் இல்லாத போது தவம் என்பது அறிந்த துயில், அதனால்தான் அரித்துயில் என்று சொல்லுகிறோம். அந்த அரித்துயிலாக இருக்கின்ற பொழுது இந்த பசி, தாகம் இவைகளையெல்லாம் நாம் கடந்து சென்று விடுகின்றோம். அது எல்லோருக்கும் இயல்பான ஒன்றுதான். சந்தோஷம்.